நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சமீபத்தில் குற்ற வழக்குகள் சம்பந்தமாக மூன்று முப்பெரும் சட்டங்கள் திருத்தப்பட்டிருப்பதை எல்லோரும் அறிவோம். அதாவது சுதந்திர காலத்திற்கு முன்பாக இருந்த இந்தியன் பீனல் கோடு 1860 என்பது பாரதிய நியாய சன்ஹிதா 2023 என்றும், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு 1973 என்பது பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 என்றும், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 1872 என்பது பாரதிய சாட்சிய அதிநியம் 2023 என்றும் கடந்த டிசம்பர் 2023 25ஆம் தேதியில் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களால் ஒப்புதல் அளிக்கப்பட்டு மத்திய அரசால் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சட்டங்களுக்கு வரவேற்பும் எதிர்ப்பும் என்று நடுநிலையும் என்று பல கருத்துக்கள் உலவி கொண்டிருக்கிற வேளையில் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு பார்ட் அதில் சொல்லலாம்னு நினைக்கிறோம். பொதுவாக ஒரு குற்ற வழக்கை தொடுப்பவர்கள் யார் என்றால், பாதிக்கப்பட்ட நபர் அல்லது பாதிக்கப்பட்ட நபருக்கான வாரிசுகள் அல்லது புகார் தகவல் தெரிந்தவர் அந்த சம்பவத்தை பற்றி ஒரு தகவலை காவல்துறைக்கு வழங்கி அந்த தகவலின் பேரில், அந்த இன்ஃபர்மேஷனில் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் கொள்ள தகுந்ததாக இருந்தாலும் சரி, புலன் கொள்ளத்தகாததாக இருந்தால் அதை நடுவருடைய ஒப்புதலோடு வழக்கு பதிவு செய்யப்பட்டு போலீசார் ஃபைனல் ரிப்போர்ட் இறுதி அறிக்கை தாக்கல் செய்வார்கள். அந்த இறுதி அறிக்கை அரசு குற்ற வழக்கு தொடர்பு துறையால், டைரக்டரேட் ஆஃப் ப்ராசிக்யூஷன், அவங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நீதித்துறை நடுவர் நீதிமன்றமாக இருந்தால் அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இந்த வழக்கை, குற்ற வழக்கை தொடர்வார். அவங்க தான் ப்ராசிக்யூஷனை ஸ்டார்ட் பண்ணுறவங்க வழக்கை. அப்படி வழக்கு தொடுக்கப்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு, அக்யூஸ்டு என்றால் குற்றம் சாட்டப்பட்டவர், கல்பிரிட் என்றால் கன்விக்டட், அதாவது கில்ட்டி, அவரிடம் குற்றம் இருக்கிறது, குற்றம் நிரூபிக்கப்பட்ட பிறகு அவரை கில்ட்டி, கல்பிரிட். அப்போ அந்த குற்றம் சாட்டப்பட்டவரை அந்த சம்பந்தப்பட்ட எல்லையில் இருக்கிற நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அந்த வழக்கு விசாரணை என்பது நடக்கும். அவரிடம் குற்றம் சாட்டுகள் சம்பந்தமாக வினா எழுக்கப்படும். அந்த வினாக்களுக்கு பதில் கொடுப்பார். அதன் அடிப்படையில் பட்டியல் சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு அவருக்கு எதிராக சாட்சிகள் சொல்லப்பட்டால் வழக்கினுடைய தன்மை, சூழ்நிலை, சூழ்நிலை சாட்சிகள், கண்ணுற்ற சாட்சிகள், உறவு சாட்சிகள், விருப்ப சாட்சிகள், இது எல்லாத்தையும் ஆராய்ந்து நீதிமன்றம் அவருக்கு எதிராகவோ அல்லது ஆதரவாகவோ நடுநிலையாகவோ விடுதலை தீர்ப்போ அல்லது தண்டனை தீர்ப்போ அபராத தீர்ப்போ வழங்குவது வழக்கம். முன்னாடி இருந்த சிஆர்பிசி குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் 1973 சாட்சியம் என்பது எதிரி முன்பாகவே எடுக்கப்பட வேண்டும் என்பது இருந்தது, மஸ்ட் இருந்தது. அதனால் ஒரு எதிரி வழக்கில் ஆஜராகிட்டு இருந்தப்ப திடீரென்று ஏதாவது ஒரு காரணத்தால் வெளிநாட்டிற்கோ வெளியூருக்கோ வெளிமாநிலத்திற்கோ சென்று விட்டார் என்றாலும் கூட அவருக்கு எதிராக பிணையில் வரக்கூடிய அல்லது பிணையில் வர முடியாத ஒரு வாரண்டு பிறப்பிக்கப்பட்டாலும் கூட, பிறப்பிக்கப்பட்டு இருந்தாலும் என்றைக்கு அவர் நீதிமன்றத்துக்கு வருகிறாரோ அன்றுதான் சாட்சியம் விசாரிக்கப்படும் என்கின்ற ஒரு நிலை இருந்தது. Even that accused proclaimed by the magistrate court also waiting till the accused come before the court. Proclaimed, பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவராக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த எதிரியானவர் நீதிமன்றத்துக்கு வருகிற வரையிலே அந்த வழக்கில் சாட்சியம் எடுக்கப்பட மாட்டாது, சாட்சியங்கள் விசாரிக்கப்பட மாட்டார்கள். இது ஒரு இருந்தது குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தில். ஆனால் இன்றைக்கு இந்த வீடியோ வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஒரு குற்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கக்கூடிய நபருக்கு எதிராக குற்ற இறுதி அறிக்கை, அதாவது போலீஸ் ரிப்போர்ட், காவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு நீதிமன்றத்திலே அந்த வழக்கு கோப்பிற்கு எடுக்கப்பட்ட பிறகு, அது நடுவர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, மாவட்ட அமர்வு நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு உதவி அமர்வு நீதிமன்றங்கள் கிடையாது. அசிஸ்டன்ட் செஷன்ஸ் கோர்ட் என்று சொல்லப்படக்கூடிய உதவி அமர்வு நீதிமன்றங்களை இன்றைக்கு இருக்கிற சட்ட திருத்தத்தில் எடுத்துட்டாங்க. அதனால் அந்த பிஎன்எஸ்எஸ்ல படி பார்க்கும்போது அந்த குற்ற வழக்கில் ஆஜராகிருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த நீதிமன்றத்தில் தொடர்ந்து ஆஜராகலை, ஏதோ ஒரு காரணத்தில், மெடிக்கல் எமர்ஜென்சி, முடியலை, வெளிநாடு போயிட்டார், ஒரு தொழிலுக்காக போயிட்டார், என்னால் நாட்டு வைத்தியம் பார்த்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜராகலை அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லை, நீதிமன்றத்துக்கு மொத மாதிரி வெயிட் பண்ண மாட்டாங்க. அவருக்கு எதிரான பட்டியல் சாட்சிகள் சம்மன் போட்டு வரவழைக்கப்பட்டு PW 1லேருந்து PW 10 வரைக்கும் எது வரைக்கும் சாட்சி இருக்கோ அது வரைக்கும் விசாரித்து அவருக்கு எதிராக அக்யூட்டல்னா அக்யூட்டல், கன்விக்ஷன்னா கன்விக்ஷன், தண்டனைனா தண்டனை, என்ன கம்யூனிட்டி சர்வீஸாக இருந்தால் community service, any one of the தண்டனையை நீதிமன்றம் ஓப்பன் கோர்ட்டில் பிரகடனம் செய்யலாம், அவையறிய பகர வெளியிடலாம். அதன் பிறகு அந்த நபரை கூட்டிகிட்டு வந்து கொண்டாந்து ஜெயிலில் வைக்கலாம். ஒருவேளை அவர் எஃப்ஐஆரில் பெயிலே போகலைன்னா அவரை ரிமாண்ட் கூடுதலாக கூட அதற்காக ஒரு கூடுதல் காலத்தையும் அந்த கன்விக்ஷனோடு சேர்த்து சொல்லலாம். அப்படிங்கிற அளவுக்கு இப்போ இருக்கிற பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023இல் நமக்கு ஏற்கனவே சிஆர்பிசியில் அண்டர் செக்ஷன் 82 என்ன சொல்லுன்னா, proclamation for the offender, proclamation for the against offender, குற்றவாளிக்கு எதிராக, குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு எதிராக பிரகடனப்படுத்துறது கோர்ட்டில். 83, under section 83 of CrPC அப்படி ப்ரொக்ளைம்டு அஃபண்டருடைய சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ணுறதை பற்றி சொல்லும். இன்றைக்கு அப்படியே 84, 85 பிஎன்எஸ்எஸ்ல ஈஸியாக ஞாபகப்படுத்திக்கலாம் வழக்கறிஞர்கள். சிஆர்பிசியில் 82, 83ங்கிற செக்ஷன் ப்ரொக்ளமேஷனையும் அட்டாச்மெண்ட்டையும் சொல்லக்கூடியது. பிஎன்எஸ்எஸ்ல அடுத்த series under section 84 of BNSS, under section 85 of பிஎன்எஸ்எஸ்ல அதே ப்ரொக்ளமேஷனையும் அட்டாச்மெண்ட் ஆஃப் ப்ரொக்ளைம்டு அஃபண்டரை பற்றியும் சொல்லியிருக்கும். கண்டென்ட்லாம் ஒன்று தான், செக்ஷன்ஸ் தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தள்ளி தள்ளி போகும். அதை நம்ம உன்னிச்சு படித்தா கூட வழக்கறிஞர்களுக்கும் நீதிமன்ற தேர்வு எழுதுகிறவங்களுக்கும் நல்லா பயன்படுங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அதனால் குற்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஒருவருக்கு நிலுவையில் இருந்தால் முடிந்த அளவிற்கு நீதிமன்றத்தை அணுகி சமரசம் பேசியோ, எது புகார்தாரரோட சமரசம் பேசலாம், அந்த புகார்தாரர்கிட்ட பேசி எப்படியாவது சமரசம் பண்ணிக்கணும், அல்லது வேறு வழியே இல்லை அட்மிஷன் பண்ணிக்கணும், அல்லது அந்த வழக்கை நேர்கொண்டு சட்ட ரீதியாக சந்தித்து சாட்சியங்களை விசாரித்து குறுக்கு விசாரணை செய்து தனக்கு இருக்கிற சாதக நிலையெல்லாம் அதில் கண்டஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தின் முன்பாக எடுத்து கூறி விடுதலை ஆகிறதுக்கு பார்க்கணுமே ஒழிய, அதை விடுத்துட்டு நம்ம வாரண்ட் விட்டுக்கலாம், பின்னால் நம்ம ரீகால் பண்ணிக்கலாம்னா அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கக்கூடிய புதிய சட்டம் பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதால கிடையாது என்பதை தெரிஞ்சுக்கணும். அதனால் கவனமாக நிச்சயமாக கோர்ட்டு முன்னால் யாரும் வரக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். வழக்கு இல்லாமல் வாழணும். ஒருவேளை தெரியாமல் வழக்கில் மாட்டிட்டா கூட அந்த வழக்கை சட்ட ரீதியாக சந்தித்து வாரண்டுக்கு விடாமல் கேஸை நடத்தி விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்புகளை பார்க்கணும். இல்லைன்னா ப்ரொக்ளைம் பண்ணிட்டு கூட அக்யூஸ்ட் இல்லாமலேயே சாட்சியை விசாரித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கலாம் என்று மிகப்பெரிய அதிகாரத்தை பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 வாயிலாக under section 84, under section 85, 84 BNSS ப்ரொக்ளைம்ஸை சொல்லுது, 85 அட்டாச்மெண்ட்டை சொல்லுது. சிஆர்பிசியில் 82, 83 சொல்லும். அதுக்கு அடுத்தடுத்த பிரிவாக பிஎன்எஸ்எஸ் அப்படியே சைமல்டேனியஸாக இருக்குங்கிறத சொல்லி நல்லா கவனமாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கவனமாக வழக்குகளை நடத்தி விடுதலை ஆகணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.